அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2025 செப்டம்பர் மாதம் பிறந்துவிட்டது. இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகம் கிடைக்க, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர 2 ஆன்மீக ஆலோசனைகள் இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். மிக மிக எளிய ஆலோசனைகள் தான். முடிந்தால் செய்யுங்கள். நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். ஆன்மீக ஆலோசனைக்கு போகிறதுக்குமான ஒரு அற்புத அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து பூஜை செய்தால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும், தன தானிய விருத்தி உண்டாகும். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ பதிவு நம்ம சேனலில் கொடுத்தாச்சு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். இந்த வருடத்திற்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை உங்கள் குடும்பத்திற்கு வேண்டுமென்றால் எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். செப்டம்பர் மாதம் ரொம்ப அற்புதமான மாதங்க. சிவனுக்கு உரிய மாதமாகவும் பெருமாளுக்கு உரிய மாதமாகவும் இருக்கின்றது. இதை போல முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசையும் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. நவராத்திரி தேவிகளின் அருளும் நவ துர்கா தேவிகளின் அருளும் பெற அற்புதமான அந்த 9 நாட்கள் நவராத்திரி பூஜை செய்யக்கூடிய அந்த திருவிழாவும் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. இந்த மாதம் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு கோதுமையும் வெல்லமும் வாங்கி நீங்க தானம் தந்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். அது என்னைக்குனாலும் செய்யுங்க, எந்த நேரத்தில் வேணா செய்யுங்க, எந்த நாளில் வேணா செய்யுங்க, அது உங்க விருப்பம்தான், அளவும் உங்க விருப்பம்தான். கோதுமை தானியம் மற்றும் வெல்லம் பெருமாள் கோவிலுக்கு தானம் தாங்க, நல்லதே நடக்கும். அதை போல உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு வலம்புரி சங்கு ஒரு 5 இன்ச்சு அல்லது 6 இன்ச்சில் வலம்புரி சங்கு மற்றும் பச்சரிசி வாங்கி தானம் தாருங்கள். நிச்சயம் சொல்லுகின்றேன், புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். 2 ஆலோசனை கொடுத்துருக்கேன். பெருமாள் ஆலய தானம் ஒன்று, சிவன் ஆலய தானம் ஒன்று. என்னைக்குனாலும் செய்யுங்க, எந்த நாளில் வேணால் செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஆன்மீகம் என்பதே தொடர் முயற்சி தான். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவன் ஒருவனே நமக்கு வழிகாட்டியாகவும் நமக்கு ஆறுதலாகவும் இருக்கக்கூடியவன். எனவே ஒவ்வொரு ஆன்மீக விஷயங்களும் பார்த்து பார்த்து நம்ம சொல்கிறோம். எதையெல்லாம் செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆண்டு நவராத்திரி 22ஆம் தேதி தொடங்குது. நீங்கள் கொலு வைத்து பூஜை செய்தாலும் சரி, கொலு வைக்காம கலசம் மட்டும் வச்சு பூஜை பண்ணாலும் சரி, அல்லது எளிமையாக விளக்கேற்றி மட்டும் பூஜை செய்தாலும் சரி, சூழ்நிலையின் காரணமாக பூஜை செய்ய முடியாவிட்டாலும் சரி, உங்கள் அத்துணை பேருக்கும் நவதுர்கா தேவிகளின் அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் கிடைக்க இந்த வருடம் நவராத்திரி நவ தூப மூலிகை செட்டு நாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேருக்குமே ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக 9 ரகசிய சூட்சமங்கள் எந்த கட்டணமும் இன்றி சொல்லித்தரப்படும். இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.